ஆனால் உண்மைக்குமே வந்து vijay அண்ணாவோட ஃபேனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டந்தாங்க. படத்தில் யார் இருந்தாலும் சரி, நிஜ வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அவரை மாதிரி யாரும் வந்து அதனால தான் உண்மையான ரசிகர்கள்லாம் வந்து இன்னமும் we stand with விஜய்னு ஸ்டோரி போட்டுட்டு க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரியலாக என்ன நடந்துச்சுன்றது யாருக்குமே தெரியாது. அது வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு ஆல்ரெடி, என்னது இந்த மாதிரி விசாரணை கமிஷன் வச்சு இதுக்கான தீர்வு காண்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் தான் தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ்ஸு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது vijay வந்து பதில் சொல்லாமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் அந்த மனநிலைமை என்ன மனநிலைமை இருப்பாங்க, இவ்வளோ பேர் இறந்துருக்காங்களே என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கவரை பிடிச்சிக்கிட்டு கேட்கும்போது அவர் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதனால தான் அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டார். அடுத்து அறிக்கை விட்டார்ல, அறிக்கை விட்டுட்டது போக எல்லாம் இறந்தவங்க குடும்பத்துக்கு வந்து இருபது லட்சமும் அடிப்பட்டவங்க குடும்பத்துக்கு வந்து ரெண்டு லட்சமும் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. காசு வந்து எந்த ஒரு ஒரு உயிரை வந்து மறுபடியும் மீட்டு தராது. பட் வந்து அவர் வந்து அதை கொடுக்கணும்னு முன் வந்திருக்கார்ல, அவர் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் தானே தப்பு. இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காருல, அப்புறம் ஏன் இவ்வளோ ஹேட்டர்ஸு? ஆல்ரெடி வந்து சவுக்கு சங்கர் வந்து போன வாரம் ஒரு எதர்ச்சியாக வந்து சொல்ல சொன்னும் போதே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறையா கஷ்டங்கள் கொடுக்க போகிறாங்க, அவர் வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு இப்படிலாம். அது வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்கும். ஏன் நம்ம மதுரை மாநாட்டு மாநாடு போட்டாங்க, விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டாங்க, அப்போல்லாம் வராத கூட்டம் நெரிசல், அவ்வளோ உயிரிழப்பு இப்போ மட்டும் எப்படி வந்துச்சு? ஏன் இதுக்கு முன்னாடி வந்து ஆர்சிபி செலிப்ரேஷன் அப்போ பதினோரு பேர் இறந்தாங்க. அதே மாதிரி பதினெட்டு பேர் வந்து டெல்லி சாமி கும்பிட போகும்போது வந்து பக்தர்கள் இறந்தாங்க. புஷ்பா லாஸ்ட் இயர் வந்து புஷ்பா ரிலீஸ் அப்போது இறந்தாங்க. ஏன் ஃப்ளைட்டு ஷோ மறுநாள் நடக்கும்போது இறந்தாங்க. எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அப்போல்லாம் வந்து முன் வந்து ட்வீட்டு போடாத நிறையா பேர் கூட இப்போ வந்து நிறையா பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு தெரில. ஏன் நேஷ்னல் லெவலில் வந்து ட்வீட் வருது, பிஎம் மோடியிலேருந்து ராகுல் காந்தி, அடுத்து திரௌபதி முர்மு பிரசிடென்ட்டு, ஏகப்பட்ட பேர் வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அமித்ஷா உட்பட. ஆனால் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்கன்னு தான் தெரியலை. ஏன் ரஜினிகாந்த் முத கொண்டு ட்வீட் போடுறாரு, அப்பாவி மக்களின் உயிரிழப்பு செய்தி கேட்டு ரொம்ப வந்து வேதனை தருகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் சில பேர் வந்து vijay அண்ணாக்கு எதிராக வந்து போ இதுவும் பண்ணுறாங்க, சில பேர் வந்து சப்போர்ட்டும் பண்ணுறாங்க, சில பேர் ஹேட்டர்ஸும் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.